வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல ரெண்டாவது டைப் வந்தாச்சு. இந்த ரெண்டாவது டைப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இது புக்லேயே கிடையாது, எந்த புக்லேயும் கிடையாது, பழைய புக்லேயும் இல்லை, புது புக்லேயும் கிடையாது. ஆனா 2016 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, 2019 குரூப் 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஏன் 2025 Group 4 இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேயும் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி அடிக்கடி கேட்பாங்க. ஆனால் புக்கில் இந்த மாடலை கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட், புக்கில் வேற இல்லைன்றதால தெளிவாக கவனிச்சிங்கன்னா அசால்ட்டாக போட்டுடலாம். சரிங்களா? இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, முதல்ல கொஷினுக்கு போயிடுவோம், அப்புறம் எப்படி போடலான்னு பார்த்துடலாம். 24வது கேள்வி, A is to B equal to 3:4 மற்றும் B is to C equal to 9 எனில் A is to C இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்னன்னா, A is to B யோட மதிப்பு 3:4. சரி, ஏவுன்னா 3ஆ, பின்னா 4ஆ, ஓகே அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, B is to C compare பண்ணா 8:9 வருது. அப்படின்னா ஏவோட மதிப்பும் சியோட மதிப்பும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. பி வேண்டாமா? ஒருவேளை பியோட மதிப்பும் கேட்பாங்க, பட் இந்த கணக்குல பி கேட்கல. அப்போ இதுல கேட்கிற கேள்வி முதல்ல ஏ, பாருங்க பாருங்களேன், ஏ பி சின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன். இதுல மொத எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டிருக்காங்க. மொத எழுத்தையும் கடைசி, ஏன்னா இருக்கிறது ஏபிசி கரெக்டா 3 தான், அதுல முதலையும் கடைசியும் கேட்டிருக்காங்க. இன்கேஸ் இந்த இடத்துல டி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க, இந்த கணக்கிலே டியும் வருதுன்னு வச்சுங்க. அப்போ ஏ is to டின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏ ஃபர்ஸ்ட் டி லாஸ்ட். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் கேட்டால் இந்த Shortcut 100% கவர் ஆகும். டக் டக் டக்குன்னு போடலாம். சரிங்களா? என்ன சொல்கிறேன், ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் கேட்டால் இந்த Shortcut பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? நீங்கள் அப்படியே பார்த்தா தெரியும், ஏபிசின்னு 3 தான் இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி சார் போடலாம்னா ஒன்றும் கிடையாது. இப்போ அப்படியே கொஷின் பேப்பர்லேயே இருக்கட்டும், நான் அப்படியே கொஷினில் இருக்கிறது 3:4 முதலா, ரெண்டாவது வந்து 8:9 அப்படி எழுதிக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் அப்படியே கொஷின் பேப்பர்லேயே போடலாம். சரிங்களா? ஸோ இதை எழுதிக்கிட்டு இங்கே பாருங்கள், இது முதல் ரேஷியோ, இது ரெண்டாவது ரேஷியோ. கரெக்டா? முதல் ரேஷியோவில் முதல் எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோவில் மொத எண்ணையும் பெருக்குனா அதுதான் ஏ, அதான் முதல் லெட்டர். புரியுதா? அது ஏன்னு கூட கிடையாது, எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். முதல் கண்டுபிடிக்கணும், ஏவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண்ணையும் பெருக்கிட்டீங்கன்னா அதுதான் ஏ. அதே மாதிரி முதல் ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 4ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 9ஐயும் பெருக்குனா அதுதான் சி, கடைசி லெட்டர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருக்கி சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, புரியுதுங்களா? முதலையும் முதலையும் பெருக்குனா ஏ, கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது சி. அடடா, போடலாமா? வாங்க. இந்த இடத்துல ஏ is to C அப்படின்னு வச்சுக்கிட்டேன். இப்போ பெருக்கிட்டு சுருக்கணும், அதுக்காக என்ன பண்ணிடுறேன், அப்படியே எழுதிக்கிறேன். 3ஐயும் 4 3 8ஐயும் பெருக்கணுமா? அது பாருங்க, 3 × 8. இதை பெருக்கிட்டு எப்படியா இருந்தாலும் இங்கே ரேஷியோ வச்சா சுருக்கும் இல்லை, அதுக்காக பெருகாமே வச்சுக்கிட்டேன். யார் அதை வேற பெருக்கி அடிச்சு சோம்பேறித்தனம் தான், ரைட்டா? அடுத்தது இப்போ சின்னா 4ஐயும் 9ஐயும் பெருக்கணும், கரெக்டாக? கடையும் கடையும் பெருக்கணும், கடைசி கடைசி, சரிங்களா? அப்போ 4ஐயும் 9ஐயும் இங்கே பெருக்கிக்கிட்டேன். இப்போ நல்லா கவனிங்களேன், இங்கே இருக்கிற நம்பர் இங்கே இருக்கிற நம்பர் ஏதாவது வாய்ப்பாட்டில் அடிபடுற மாதிரி இருந்தால் அடிங்க, இல்லைன்னா பெருக்கி விட்ருங்க, முடிஞ்சிடுச்சு. சரியா? இது அடிக்கலாம். இது பாருங்களேன், ஓர் 3 3, நான் கீழே எழுதுறேன் பாருங்க, இங்கே ஓர் 3 3 3 9 அப்படின்னு வருமா? அடிச்சிட்டேன். இது வகுத்தல் கிடையாது, சும்மா நான் கோடு போட்டுக்கிறேன், அப்புறம் நீங்கள் ஒரு வகுத்தல் நினச்சிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓர் 4 4, ஈர் 4 8, அவ்வளோதான். அப்போ இங்கே இருக்கிற நம்பர் எப்படி பெருக்கணும், இங்கே இருக்கிற நம்பர் பெருக்கணும், புரியுதா? ஜஸ்ட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிறத அடிச்சிட்டேன். ஏன் சார் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே போன கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன், ஏ is to Bina A by பின்னு எழுதலாம். அப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, 3 × 8. இதை பாருங்க, 3 × 8 மேலே இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1 × 1 இல்லை, 4 × 9 இருக்குது. சரிங்களா? 4 × 9 இருக்குது. இப்போ இதுதான் அடிச்சிருக்கேன் பாருங்க, ஓர் 3 3 3 3 9, அதுக்கப்புறம் ஓர் 4 4 ஈர் 4 8. சரிங்களா? அப்போ இதை பெருக்குனா ஓர் 2 2ன்னு வரும், கீழே வந்து ஓர் 3 3ன்னு வரும். ஸோ அப்போ மேலே 2 கீழே 3ன்னு வரும். அப்போ 2:3. இதை பாருங்க, அவ்வளோதான் ஆன்சர், 2:3. ஆப்ஷன் எங்கே இருக்கு பாருங்க, புரியுதா? நான் எழுதுனது புரியுதுங்களா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. போன கிளாஸ் கவனிச்சிங்க இல்லையா? போன கிளாஸ்ல ரேஷியோ எப்படி பண்ணணும்னு போட்டோம் இல்லையா? ஸோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் போயினீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் 2025 Group 2 அப்படின்னு எழுதியிருப்பேன். அங்கே ஒரு 2 வீடியோ இருக்கும், இந்த வீடியோட சேர்த்து 3 இருக்கும். ஸோ போன வீடியோ அதுக்கு முந்தின வீடியோ பார்த்தா உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். சரிங்களா? எப்பவுமே ஆர்டராக வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி.
ரைட்டுங்களா? ரைட்டுப்பா, அடுத்த கேள்வி போயிடுவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா எந்த டைமில் நான் மேக்ஸ் வீடியோ போடுறேன்னு எனக்கே தெரியல, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போட்ட அடுத்த செகண்டே டைம் அப்படின்னு பெல் என்னது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ரைட்டுங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி 2016 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. A is to B வந்து 6:7 மற்றும் B is to C வந்து 8:9 எனில் A is to C இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணலாம்? அது பாருங்க, ஃபர்ஸ்ட்டு இங்கே கொடுக்கறது அப்படியே எழுதிக்கிறேன். 6:7, A is to பின்றது 6:7, B is to C வந்து 8:9ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கேள்வி A is to C அப்படின்னு கேட்டாங்க. அதாவது முதல் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்போ முதல் லெட்டர் கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 6ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 8ஐயும் பெருக்குனா அதுதான் ஏ. அதே மாதிரி இப்போ நான் சியை கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 7ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் ரெண்டாவது எண் 9ஐயும் பெருக்குனா அதுதான் சி. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பெருக்கிட்டும் போடலாம், இருந்தாலும் நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே எழுதிக்கிறேன் ஏ is to C அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ ஏ கிட்ட என்ன இருக்குது? 8 6 பெருக்கணுமா? 8 6ஐயும் 8ஐயும் பெருக்கணும். கரெக்டா? ரெண்டு டாட் வச்சுக்கிறேன் ரேஷியோ. நெக்ஸ்ட் சினா 7ஐயும் 9ஐயும் பெருக்கணும். அப்போ 7 × 9 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இன்கேஸ் அப்படின்னா சுருக்குங்க, இல்லைன்னா பெருக்கி விட்டுருங்க. சுருக்கலாங்க. எதில் அது பாருங்களேன், 1 3 3, 2 3 6, இங்கே 8 அப்படியே இருக்கட்டும், 3 3 9, கரெக்டா? 7 அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் அடிக்க முடியாது. கரெக்டா? அடிக்க முடியாதுன்னா அப்படியே வச்சுக்கலாம். ஓர் 8 8 2 8 16 ரேஷியோ 7 3 21. அப்போ 16:21. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. 2016 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. 2025 குரூப் 4ல கேட்டதால கண்டிப்பாக இந்த மாடலை நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்களா, 2025 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. A is to B வந்து 3:7 மற்றும் B is to C வந்து 7:6 எனில் சி மற்றும் ஏ இவற்றின் விகிதம் காண்க. இது தாங்க ட்விஸ்ட். கண்டிப்பா இதுல நீங்க வந்து என்ன பண்ணீங்க, அப்படியே அவசரத்துல போட்டீங்கன்னா தப்பா தான் போடுவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இந்த பாருங்களேன், போன கொஸ்டின்ல ஏ is to C முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும், முதல் எழுத்து முதல்ல கடைசி எழுத்து ரெண்டாவதா வச்சிருக்காங்க. அதானே ஏ is to C. அதுக்கு முந்தின கொஸ்டின் கூட பாருங்க, ஏ is to C. ஓகேவா? ஏ ஃபர்ஸ்ட் சி செகண்ட். ஆனா இந்த குரூப் 4 கொஸ்டின்ல பாருங்களேன், உங்களை அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, முதல் சி ரெண்டாவதா ஏ.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நார்மலாக ஏ is to சியை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுவும் ஆப்ஷனில் இருக்கும். ஆனால் அவங்க கேட்டது சி is to ஏன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் எழுதும் போது கரெக்டாக எழுதி போட்டோன்னா ஆன்சர் வந்துடும். சரியா? இப்போ கேள்வி மொதல் எழுத்தி கடைசி எழுத்தி தான் கேட்டிருக்காங்க, அது மட்டும் தெரியுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 3:7 நெக்ஸ்ட்டு 7:6 இதானே கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். இதில் இப்போ நான் வந்து ஏ ஃபஸ்ட்டு லெட்டரை கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ரேஷியோவில் இருக்கிற 3ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண் 7ஐயும் பெருக்குனா அதுதான் ஏ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சியை கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 7ஐயும் செகண்ட் ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 6ஐயும் பெருக்குனா அதுதான் சி. கரெக்டா? கிளியரா? கிளியர். ஆனால் இப்போ நீங்கள் எழுதும் போது இங்கே என்ன கேள்வி, முதல் சி ரெண்டாவது ஏ. அப்போ என்ன பண்ணும், இந்த இடத்துல சி is to ஏ இப்படி எழுதுருங்க முதல்ல, கன்ஃபியூஷனே வராது. ஸோ அப்போ சி கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணோம், 7ஐயும் 6ஐயும் பெருக்கணும். அப்போ இந்த இடத்துல 7 × 6 அப்படின்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஏவை கண்டுபிடிக்கணும்னா 3 7ஐயும் பெருக்கணும். அப்போ இந்த இடத்துல 3 × 7. புரியுதா? ஏ இருக்கிற இடத்துல ஏவோட மதிப்பு, பி இருக்கிற இடத்துல பியோட மதிப்பு வச்சுட்டேன். சுருகு முடிஞ்சா சுருகுறேன், இல்லைன்னா பெருக்கலாம். கண்டிப்பாக 7க்கு 7 கேன்சல். பாருங்க, 7 7 கேன்சல் ஆயிடுமா? அப்புறம் இங்கே பாருங்க, 1 3 3 2 3 6, அவ்வளோதான். அப்புறம் 2:3 முடிஞ்சிடுச்சு. பாருங்க எவ்வளோ குயிக்காக முடிச்சிருச்சு. இது பாருங்க 2:1. இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் ரெண்டு, அதாவது என்ன இருங்க இருங்க இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட், என்ன இருக்குது, 2:1 கரெக்டா? அப்போ 2:1ன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட், ஏ கிடையாது. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் அதுக்கு தான் இதை மாதிரி வச்சுருந்தேன். இப்போ என்னன்னா ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டா 1:2ன்னு இருக்கு, ஆப்ஷன் டி எடுத்துக்கிட்டா 2:1ன்னு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் பிசிறு தட்டுச்சுன்னா முடிஞ்சிருச்சு ஒரு கொஸ்டின். சரிங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை, 2:1. ரைட் ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி வாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல, எதுக்கு ஒரு ஓ மார்க்கை தட்டி விடுவோம், போடுங்க. இது வந்து 2019 குரூப் 8லையும் 15/3/2023 டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏ is to B வந்து 2:3 மற்றும் பி is to C வந்து 4:5 எனில் சி is to ஏ இன் விகிதம். அவ்வளோதான், போடுங்க. ஆப்ஷன் ஏ 5:4, பி 5:20, சி 8:15, டி 15:8. இதில் என்னன்னா கேள்வி பாருங்க, சி is to ஏ. சரிங்களா? முதல் சி ரெண்டாவது ஏ வச்சிருக்காங்க. கேர்ஃபுல்லாக பார்த்து போடுங்க, என்னன்றது போடுங்க. அதாவது 27ன்னு சொல்லிட்டு போடுங்க, ஏன்னா இன்னொரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் இருக்கு. ஸோ 27 அப்படின்னு போட்டுட்டு உங்களுடைய ஆன்சரை போடுங்க, கண்டிப்பாக நான் செக் பண்ணுறேன். ரைட்டா? அடுத்ததுங்க 28வது கேள்வி. A is to B equal to 2:3, B is to C equal to 5:7 எனில் சி ஈக்குவல் டு 42 என்றால் ஏ என்ன? இதுல என்ன ஆச்சரியம்னா சியோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஏ is to சின்னு கேட்டாங்க, அதுக்கப்புறம் சி is to ஏன்னு இன்டர்சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ என்னன்னா சிக்கு ஒரு மதிப்பு கொடுத்துட்டாங்க, இல்லை அடுத்த கணக்கில் ஏக்கு ஒரு மதிப்பு கொடுத்துட்டு சி என்னன்னு கூட கேட்பாங்க. சரி, இப்போ சியோட மதிப்பு கொடுத்துட்டாங்களா, இது எப்படி கொண்டு போகிறதுன்னா நார்மலாக நீங்கள் போடுற மாதிரி போடுங்க. ஓகேவா? ஏன்னா இங்கே பாருங்க ஏ சி. ஸோ முதல் லெட்டருக்கும் கடைசி லெட்டரை மட்டும்தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. 2 ஃபைண்டில் பியை கொண்டு வரல, நடுவில் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், வழக்கமாக போகிற மாதிரி போட்டுருவோம். அப்போ 2:3 5:7 இதான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ கண்டுபிடிக்கணும். முதல் ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 2ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 5ஐயும் பெருக்குனீங்கன்னா அதுதான் ஏ. அதே மாதிரி சியை கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 3ஐயும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 7ஐயும் நீங்கள் பெருக்குனா அதுதான் சி. ஓகேவா? அதை முதல்ல செய்வோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஏ, இந்த இடத்துல சின்னு வச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இப்போ ஏவை கண்டுபிடினா 2ஐயும் 5ஐயும் பெருக்கணும். சரிங்களா? 2 × 5ன்னு எழுதிக்கிறேன். சப்போஸ் அடிக்க முடியலாம் பெருக்கிறேன். சரிங்களா? அடுத்தது சியை கண்டுபிடினா 3 7ஐயும் பெருக்கணும். அப்போது 3 × 7. சரிங்களா? ஏதாவது அடிக்க முடியுமா பாருங்க. கன்ஃபார்மாக அடிக்க முடியாது, அப்போ பெருக்கிடுங்க. ஈரஞ்சு 10ன்னு வருமா ரேஷியோ. அப்புறம் 3 7 21ன்னு வரும். ஸோ இப்போ ஆன்சர் ஏ is to சின்னா 10:21. சரிங்களா? இதான் ஆன்சர். வழக்கமாக ஏ is to சின்னு கேட்டாங்கன்னா 10:21 போட்டுருங்க ஆன்சர். ஆனால் இந்த இடத்துல என்னன்னா அவங்க அதை கேட்கல, இப்போ சிக்கு 42ன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு சியோட மதிப்பு 21 தான் வந்துச்சு. இப்போ இந்த 21 42ஆ மாற்றியே தீரணும். ஏன்னா அவங்க சொன்னது என்னது, சியோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. அப்போ நான் நார்மலாக போடுற மாதிரி போட்டால் எனக்கு 21 வந்துச்சு. இந்த 21 42ஆ மாற்றணும் அப்படின்னா அதே என்ன நான் கூட்டி பார்க்குறேன், 42ன்னு வருது. கரெக்டா? ஓகேவா? இல்லைன்னா ரெண்டால போயிருக்கலாம், your choice. ஆனால் என்ன பண்ணுறேன், 21 நான் 42ஆ மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது 21ஓட இன்னொரு 21 போட்டுனா 42ன்னு ஆயிடுச்சு. அப்போ அதே என்ன கூட்டினா இவங்க கொஸ்டினில் கொடுக்குற எண் வந்துருச்சு. அப்படின்னா இப்போ ஏ தான் கேட்டிருக்காங்க. ஏ வந்து 10ன்னு இருக்கு. நான் என்ன பண்ணிருக்கேன், எதை பண்ணாலும் ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிச்சுங்க. ரேஷியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பக்கம் ஏதாவது நம்பரை நீங்கள் கூட்டுறீங்கன்னா அதே நம்பரை அடுத்த பக்கமும் கூட்டணும். எப்படின்னா இப்போ பாருங்களேன், 10:21 வந்துருச்சு. இந்த 21 நான் 42ஆ மாற்றணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இந்த 21 கூட இன்னொரு 21 கூட்டுறேன், அதே என்ன. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா நான் ரெண்டாலே பெருக்கலாம், your choice. நீங்கள் ரெண்டால பெருக்கினாலும் என்ன ஆகும், 42ன்னு வரும். ஸோ நான் இங்கே இருக்கிற எண் அதே என்ன கூட்டுறேன், அதே மாதிரி இங்கே என்ன இருக்கோ அதே என்ன கூட்டணும், அவ்வளோதான் அந்த ஃபங்க்ஷன். இப்போ நீங்கள் ரெண்டு பெருக்கிறீங்கன்னா இங்கேயும் ரெண்டு பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? 10 2 பெருக்குன்னா 20ன்னு வரும், கரெக்டு. இல்லை நான் வந்து இப்போ இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதே என்ன கூட்டுறேன் அப்படின்னா அப்போ இங்கே 10 இருக்குன்னா 10ஓட அதே 10 கூட்டணும், அவ்வளோதான். புரியுதா? ரைட். ரெண்டு விஷயம் சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுங்க. அப்போ 10 10 கூட்டினா 20ன்னு வரும். அப்போ 20 ஆன்சர். ஏவோட வேல்யூ 20.
ஸோ சியோட வேல்யூ 42ன்னு இருந்தால் ஏவோட வேல்யூ 20, அவ்வளோதான். சப்போஸ் சியோட வேல்யூ 21ன்னே வந்தால் ஏவோட வேல்யூ 10, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி. ஓகே ஓகே புரியுது. பட் மேபி இந்த கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது அடுத்த எக்ஸாமில். ஏன்னா இது வரைக்கும் ஒரே வாட்டி தான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ சியை மாற்றி கேட்டாங்களா 2025 குரூப் 4ல். அப்போ குரூப் 2ல் இதே மாதிரி ஏவோட மதிப்போ சியோட மதிப்போ கொடுத்துட்டு கொஷினாக கேட்கலாம். ஓகே, அடுத்தது இது அடுத்த டைப்புங்க. அடுத்த டைப்னா இப்போ பாருங்களேன், A is to B equal to 6:5, B is to C equal to 5:8 மற்றும் C is to D. பாருங்க, மூணாவது ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க 7:9 எனில் A is to D. இது 2017 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கன்ஃபியூஷன் ஆக வேணாம், மூணு இருக்குது, ஒரு கன்ஃபியூஷன் வேணாம். கூலாக இருங்க, கூலா. என்னன்னா இப்போ கேள்வி என்ன, அவங்க எத்தனை ரேஷியோனா கொடுக்கட்டும், ஆனால் ஏ டி தான், ஏ is to டின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முதல் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஏ பி சி டி, இப்போ முதல் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, மிடில் இருக்கிறத பற்றி கேட்கல. நான் முதல்லயே உங்ககிட்ட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டேன், என்னது முதலையும் கடைசியும் கேட்டாங்கன்னா இந்த ஷார்ட்கட் போட்டு போயினே இருங்கன்னு. என்ன ஷார்ட்கட்டு பாருங்க, கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, 6:5, இது முதல். ரெண்டாவது ரேஷியோவில் 5:8, மூணாவது ரேஷியோவில் 7:9, இதானே கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எழுதிருங்க. எழுதிட்டு இப்போ நீங்கள் ஏவை கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண் 6ஐயும், ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண் 5ஐயும், மூணாவது ரேஷியோவில் இருக்கிற மொதல் எண் 7ஐயும் பெருகுனா அதுதாங்க ஏ. அடடே, போன கணக்கில் போட்ட மாதிரி தான், அதே தான். எத்தனை ரேஷியோ கொடுக்குறாங்களோ அதில் எல்லாத்துலேயும் மொதல் நம்பரை பெருகுனா அது ஏ. அதே மாதிரி இருக்கிற ரேஷியோவில் எல்லா ரேஷியோலையும் கடைசி நம்பரை நீங்கள் பெருகுனீங்கன்னா அதுதான் டி. அவ்வளோதான். இல்லை சி கேட்டாங்கன்னா சி. ஓகேவா? ஓகே பாருங்க, ரெண்டாவது ரேஷியோ முதல் ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 5ஐயும், ரெண்டாவது ரேஷியோவில் ரெண்டாவது எண் 8ஐயும், மூணாவது ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் 9ஐயும் பெருகுனா அதுதான் டி. அவ்வளோதாங்க. இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், இதை பெருக்கி சுருக்கிறதுக்காக கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு ஏடின்னு எழுதிட்டேன், ஏ is to டின்னு எழுதிட்டேன். எழுதிட்டு ஏன்னா 6 5 7 பெருக்கணும். 6 5 7 பெருக்குனா அது ஏ. இதே டின்னா 5 8 9 பெருக்கணும். 5 8 9 நீங்கள் பெருக்குனா அதுதான் டி. இப்போ பெருக்கிட்டு சுருக்கத்துக்கு முன்னாடி ஏதாவது வேல்யூ இங்கேயே சுருக்க முடியுதான்னு பார்த்துருவோம். இந்த 5க்கு இந்த 5 கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி இங்கே பாருங்க, 1 3 3 2 3 6 3 3 9. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இந்த 2 அடிச்சிடுறேன். ஓ 2 2, 4ல் பாதி, சாரி 8ல் பாதி 4. இங்கே பெருக்கல் இருக்குது பார்த்துங்க. ஓகேவா? இங்கே பெருக்கல் இருக்குது. ஓகே, கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இப்போ இது 7 7 மட்டும்தான் இங்கே இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. மீதெல்லாம் இங்கே 1 1 7 தான் இருக்குது. 7 வச்சுக்கிறேன். இங்கே 1 4 3 பெருக்கணும், 4 3 12, அவ்வளோதான். இது சுருக்கவே முடியாது. 7:12 தான் ஆன்சர், அவ்வளோதாங்க. 7:12 ஆப்ஷன் டி தான் சரியானது. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? கட்ட கட்ட கடன்னு போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அடுத்தது 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. A is to B வந்து 2:3, B is to C வந்து 4:3, மற்ற C is to D வந்து 2:5 எனில் A is to D என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் கேட்டிருக்காங்க. அப்போ எழுதுங்க, 2:3 4:5, சாரி 4:3 பா, சாரி. அதுக்கப்புறம் 2:5. ஓகேவா? கரெக்ட். இப்போ 3 ரேஷியோ இருக்குது. நான் முதல் லெட்டர் கண்டுபிடிக்கணும். ஏ அப்படின்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 2ஐயும், ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 4ஐயும், மூணாவது ரேஷியோவில் இருக்கிற முதல் எண் 2ஐயும் பெருகுனா அது ஏ. அடுத்தது ரெண்டாவது ரேஷியோவில் இல்லை, முதல் ரேஷியோவில் ரெண்டாவது நம்பர் 3ஐயும், அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ரேஷியோவில் ரெண்டாவது எண் 3ஐயும், மூணாவது ரேஷியோவில் ரெண்டாவது எண் 5ஐயும் பெருகணும், அதுதான் டி. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், ஏ is to டின்னு வச்சுக்கிறேன். இப்போ ஏ கண்டுபிடினா 2 4 2 பெருகணும், 2 4 மறுபடியும் 2 பெருகணும். இதே நீ டியை கண்டுபிடினா 3 3 5 பெருகணும், 3 3 5 பெருக்கணும். கரெக்டா? கரெக்டு. இப்போ நான் எழுதிட்டுனா ஏதாவது அடிக்க முடிஞ்சால் அடிங்க, இல்லைன்னா பெருகிடுங்க. சரிங்களா? பட் அடிக்க முடியாது, ஏன்னா இங்கே 2 4 2 3 3 5ன்னு இருக்குது, அடிக்கவே முடியாது. அப்போ பெருகிடலாமா? பெருகத்தா பெட்ரு. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, 2 2 4 நன்னாங்கு 16 அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணிக்கலாம், இங்கே 16 அப்படின்னு போட்டு விட்டுறேன். சரிங்களா? ஓகே, இங்கே 16 ரேஷியோ. அடுத்தது இங்கே பாருங்கள், 3 3 9 9 5 45 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இது அடிக்க முடியாதானே? போய் பார்ப்போம் ஆன்சர் இருக்குதா இல்லை ஆச்சு. இதை பாருங்களேன், அடிக்க முடியாதுங்க, அவங்களே அதான் கூத்து வச்சுருக்காங்க. அடடா, முடிஞ்சிருச்சு. சரிங்களா? 16:45. ஓகே ஓகே, புரிஞ்சிச்சா? புரியுது. இப்போ இன்னும் ஒரு கணக்கு நடத்திட்டோமா? இதுவும் வந்து நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்கலாம் தான் ஆசையாகுது, இருந்தாலும் கணக்கு கொஞ்சம் நடத்திட்டு கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு தான். இத்தனை கணக்கு இருக்குது, டிபார்ட்மெண்ட் போயினே இருக்குது. இல்லை இல்லை இல்லை, இது அப்புறமா எடுத்துக்கலாம், ரொம்ப எல்லாமே மொத்தம் எடுக்க முடியாது. ஸோ உங்களுக்கு ஹோம்ஒர்க் வேறு எதை கொடுக்குறதுன்னு யோசிக்கிறேன். சரிங்களா? பேசாமல் இதை நீங்கள் ஹோம்ஒர்க்காக ஆக்கிடுங்க. ஓகேங்களா? இது பாருங்க, A is to B வந்து 8:15, B is to C வந்து 5:8, C is to D வந்து 4:5 எனில் A is to D என்ன அப்படின்னு அதாவது 8/2/2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. சரி, அப்போ என்ன சொல்கிறாங்க? A is to D தான் கேட்டிருக்காங்க. அழகாக போடலாம். முதல்ல 8:15, 5:8, 4:5 இப்படி வச்சுங்க. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? போடுறீங்களா? போடுங்க. ஆப்ஷன் ஏ 8:5, பி 4:8, டி 8:15, சி வந்து 8:15, டி வந்து 4:15. சரிங்களா? போடுங்க. அவ்வளோதான். ரெண்டு கொஸ்டின் ஒரு 30 நிமிஷம் ஆக போகுது போல இருக்குது. இப்போ பாருங்க, நான் அடுத்த கிளாஸில் வந்து இப்போ இதே மாதிரி தான் A is to B வந்து 2:5, பி வந்து பி is to C வந்து 4:1. ஆனால் கேட்கறது ஏபிசின்னு கேட்டுருவாங்க, மூணுத்தையுமே கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மூணுத்தையும் போட்டால், இல்லை மூணுத்தையும் கேட்டால் அது எப்படி ஷார்ட்கட்டில் போடலான்றத அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஏன்னா அதை எடுத்துனா அது ஒரு 25 நிமிஷம் ஆகும். அப்போது 25 25 50 நிமிஷம் ஆகும். இன்னியத்துக்கு நீங்கள் பாதி தூங்கிட்டீங்க. இன்னும் ஓட்டினா போயா நாளைக்கு பார்த்துக்கணும்னு வீடியோ நிறுத்துருவீங்க. அதை நாளைக்கு பார்த்துக்கிட்ட நானே நாளைக்கு வீடியோ போடுறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும் நம்புறேன். ரெண்டு கொஸ்டின் ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன், போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.